வணக்கம் மக்களே. முதல்வர் பதவிக்கு சிக்கல், நூற்றி நாற்பது ப்ளஸ் அறுபது ப்ளஸ் அண்ணாமலை, அமித்ஷா சொன்ன வெற்றி ஃபார்முலா. எடப்பாடியின் ஷாக்கான இந்த தகவலை பற்றி இந்த தொகுப்பில் பார்க்கலாம் வாங்க. மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் அண்மையில் நடந்த தேசிய ஜனநாயக கூட்டணி என்டிஏவின் வியூக கூட்டத்தில் தமிழ்நாட்டிற்கான விரிவான வெற்றி ஃபார்முலாவை முன்வைத்ததாக கூறப்படுகிறது. அடுத்த சட்டமன்ற தேர்தலில் ஆளும் திமுக கூட்டணியை தீவிரமாக எதிர்கொள்ளும் பாஜகவின் திட்டம் இது என்று கூறப்படுகிறது. பாஜக வட்டார தகவல்களின்படி அமித்ஷா ஒரு தெளிவான தொகுதிகள் மற்றும் அதிகார பகிர்வு ஃபார்முலாவை பரிந்துரைத்துள்ளார். இது திமுக எதிர்ப்பு வாக்குகளை ஒருங்கிணைத்து கூட்டணிக்குள் உள் போட்டியை குறைக்க வடிவமைக்கப்பட்டது. இந்த திட்டத்தில் அதிமுக நூற்றி நாற்பது தொகுதிகளில் போட்டியிட்டு பிரதான கட்சியாக கூட்டணியில் பாஜக அறுபது தொகுதிகளில் களமிறங்கும். இதில் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் மற்றும் முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் தலைமையிலான அணிக்கான இடங்களும் அடங்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. வட தமிழ்நாட்டில் சாதி செல்வாக்கு மிக்க பாட்டாளி மக்கள் கட்சி இருபது தொகுதிகளை பெறும். தேமுதிகவுக்கு பத்து தொகுதிகளும் தமிழ் மாநில காங்கிரஸ் அதாவது தமாக நான்கு தொகுதிகளிலும் போட்டியிடும். மற்ற என்டிஏ பங்காளிகள் பாஜக, அதிமுக டிக்கெட்டுகளில் இணைக்கப்பட்டு வாக்கு பிளவு தவிர்க்கப்படும். தலைமைத்துவ ஏற்பாடும் முக்கியத்துவம் பெறுகிறது. முதல்வர் பதவி அதிமுகவுக்கே ஒதுக்கப்பட்டு தொண்டர்களின் அரசியல் முன்னுரிமை கவலைகள் தீர்க்கப்படும். அதிமுகவிற்கு தனி மெஜாரிட்டி கிடைக்காமல் போனால் மட்டும் முதல்வர் பதவியில் மாற்றம் வரும். மற்றபடி துணை முதல்வர் பதவிகள் பாஜக மற்றும் பாமகவிற்கு பகிரப்படும். ஆட்சி நிர்வாகத்தில் அவர்களுக்கு பங்கு உண்டு. அமைச்சரவை பதவிகள் அனைத்தும் என்டிஏ பங்காளிகளுக்கும் சமநிலைக்காக விநியோகிக்கப்படும். இந்த ஃபார்முலாவின் முக்கிய அரசியல் நிபந்தனை கே அண்ணாமலை மாநிலம் முழுவதும் பாஜக பிரச்சாரத்திற்கு தலைமை ஏற்க வேண்டும் என்பதே என்கிறார்கள். அவர் வலிமையான நிலையான முகமாக திகழ்ந்து கட்சியின் அடிமட்ட கட்டமைப்பிற்கு புத்துயிர் அளிப்பார் என்றும், அதாவது அதிமுக மெஜாரிட்டி பெறாமல் போனால் அண்ணாமலைக்கு அப்போது முன்னுரிமை அளிக்கப்படும் வாய்ப்புகள் உள்ளன. மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களும் ஞாயிறு மற்றும் திங்கள் கிழமைகளில் திருச்சியில் அதிமுக அமைப்பு செயலாளர் எஸ் பி வேலுமணியுடன் மூடிய அறை பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார். இச்சந்திப்பு கூட்டணி தலைவர்களுக்கு இடையேயான வழக்கமான ஒன்று என பாஜக தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் தெரிவித்துள்ளார். கடைசியில் தீவிர சோதனைக்கு பின் தமிழக வெற்றிக்கழக தலைவர் விஜய் இருக்கும் பனையூர் நீலாங்கரை வீட்டிற்கு அருகிலேயே அமித்ஷா வீடு பார்த்து வருவதாக தகவல்களும் வெளியாகி உள்ளது. மக்களை, நம்ம போகிற இந்த அரசியல் தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைஞ்சா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற இந்த மாதிரியான வீடியோக்கள் உங்களை உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Thank you.